கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ் சினிமாவிற்கு போதாத காலம்னு தான் சொல்லணும். தொடர்ந்து கோலிவுட்ல பிரபலமான ஜோடிகள் விவாகரத்தை அறிவித்து பிரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. சமந்தா நாக சைதன்யா, தனுஷ் ஐஸ்வர்யா, அண்மையில ஜி வி பிரகாஷ் சைந்தவின்னு விவாகரத்தை அறிவித்த நிலையில தற்போது விவாகரத்து சர்ச்சையில ஜெயம் ரவி பெயர் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து பாடகி சுசித்ரா தன்னோட யூடியூப் தளத்துல பேசியிருக்காங்க. தமிழ் சினிமா உலகத்துல பல ஆண்டு காலமா பிரபலமான நடிகரா இருக்காரு ஜெயம் ரவி. இவர் ஆர்த்தி என்பவரை காதலித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. இதுல இவருடைய மூத்த மகன் ஆரவ் ஜெயம் ரவி நடிப்புல வெளியாகி வெற்றி பெற்ற டிக் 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 படத்துல அவரோட மகனா நடித்திருந்தாரு. ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் சினிமாவுல கியூட்டான ஜோடியாவே இருந்தாங்க. தீபாவளி, பொங்கல்னு எந்த விழாவாக இருந்தாலும் அவங்க குடும்பத்தோட சேர்ந்தெடுத்த போட்டோவை பகிர்வதை வழக்கமா வச்சிருந்தாங்க. அண்மையில ஒரு பேட்டியில ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி ஆர்த்தி குறித்து பெருமையா பேசியிருந்தாரு. இப்படி இருக்க நிலையில ஜெயம் ரவி ஆர்த்தி இருவரும் பிரிய இருப்பதா சோசியல் மீடியால தகவல் பரவிட்டு இருக்கு. பலரும் அந்த தகவலை வெறும் வதந்தின்னு கூறி வந்த நிலையில இதை உறுதிப்படுத்தும் வகையில ஆர்த்தி பயோல இருக்கும் ஜெயம் ரவியோட ஐடியை நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து ஜெயம் ரவியோட ஜோடியா இருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கி அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. இது குறித்து பாடகி சுசித்ரா தன்னோட யூடியூப் பக்கத்துல பேசியிருக்காங்க. அதுல இந்த விவாகரத்துல என்னோட ஆதரவு ஜெயம் ரவிக்கு தான். ஆர்த்தி கூடலாம் வாழவே முடியாது. அவர் மிகவும் ஆடம்பரமான பெண். அப்படி இருக்கும்போது ஜெயம் ரவி நைட் அண்ட் டே வேலை செய்யணும். அப்படியே வீட்டுக்கு போனாலும் ஆர்த்தி என்ன மனநிலையில இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஏதோ அவர் அழகா இருந்தனால இத்தனை ஆண்டுகளும் அவரோட முகத்தை பார்த்து வாழ்ந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவியோட குடும்பம் மற்றவங்கள மாதிரி இல்லாம சினிமாவுல ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பம். அவங்க குடும்பமே எப்பவுமே மற்றவங்களை மதிப்பவர்கள்னு சுசித்ரா தன்னோட வீடியோல பேசியிருக்காங்க. ஜெயம் ரவி கைவசம் இருக்க மற்றொரு திரைப்படம் ஜீனி. இந்த படத்தை இயக்குனர் மிஷ்கினிடம் உதவி இயக்குனரா பணியாற்றிய புவனேஷ் அர்ஜுன் தான் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துல ஜெயம் ரவிக்கு ஜோடியா கல்யாணி பிரியதர்ஷன், கீர்த்தி ஷெட்டி, வாமிகா கபி ஆகியோர் நடிக்கிறாங்க. வேர்ல்ட்ஸ் பிலிம்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்குது. ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இதன் படப்பிடிப்பும் இறுதி கட்டத்தை எட்டிருச்சு. மேலும் உதயநிதி ஸ்டாலினோட மனைவி கிருத்திகா இயக்கத்துல காதலிக்க நேரமில்லைங்கிற திரைப்படத்திலையும் நடித்து முடித்திருக்கிறார் ஜெயம் ரவி. இந்த படத்துல அவருக்கு ஜோடியா நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க. மேலும் பிரதமர், தனி ஒருவன் டூ போன்ற படங்களும் கைவசம் இருக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.